வணக்கம் நண்பர்களே. சிவபெருமான் சொல்றாரு, இந்த நேரத்தில் நீ இங்கு இருப்பது தற்செயல் அல்ல. ஈசனான நான் உன்னுடைய இதயம் பல கேள்விகளுடனும் சொல்ல முடியாத பாரத்துடனும் இருப்பதை நான் காண்கிறேன். சற்று இளைப்பாறு. உன் மனதை அரித்துக் கொண்டிருக்கும் கவலைகளையெல்லாம் என் பாதத்தில் இறக்கி வைத்துவிட்டு இந்த செய்தியை முழுமையாக கேள். இன்று உனக்கான ஒரு விசேஷமான செய்தியை நான் கொண்டு வந்திருக்கிறேன். சிவபெருமான் சொல்றாரு, நீ தனிமையில் அழுது கொண்டிருந்த நாட்களும் யாருக்கும் தெரியாமல் நீ சிந்திய கண்ணீரும் எனக்கு தெரியும். உலகம் உன்னை தனித்துவிட்டதாக நீ உணரும் போதெல்லாம் நான் உன் அருகிலேயே இருந்தேன். இப்போது உன் வாழ்வில் வீசிக்கொண்டிருக்கும் புயல் விரைவில் ஓய்ந்து போகும். உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய அதிசயம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. சிவபெருமான் சொல்றாரு, பயப்படாதே, ஏனென்றால் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே, ஏனெனில் நீ எதிர்பார்த்ததை விட பெரிய நன்மைகளை நான் உனக்காக தயார் செய்து வைத்திருக்கிறேன். கடந்த சில மாதங்களாகவே நீ எவ்வளவு கடினமான சூழ்நிலைகளை கடந்து வந்திருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். இரவில் தூக்கம் வராமல் எதிர்காலத்தை பற்றிய பயத்தில் நீ புரண்டு படுத்த நாட்கள் எனக்கு தெரியும் என்கிறாய் சிவபெருமான். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனைகள் என்று நீ பலமுறை என்னிடம் கேட்டிருக்கிறாய். உன் வலி, நிராகரிப்பு மற்றும் தோல்விகள் அனைத்தும் எனக்கு புரிகிறது. ஆனால் இவை அனைத்தும் உன்னை அழிப்பதற்காக அல்ல, உன்னை செதுக்குவதற்காகவே இவை அனைத்தும் நடந்தன. சிவபெருமான் சொல்றாரு, ஒரு சிற்பி எப்படி கல்லை செதுக்கி அழகான சிலையாக மாற்றுகிறானோ அப்படித்தான்
நானும் உன்னை உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். உன் கண்ணீர் எதுவும் வீணாகப் போகாது. அவை ஒவ்வொன்றும் மகிழ்ச்சியின் முத்துக்களாக மாறப்போகும் நேரம் வந்துவிட்டது. உன் கடந்த கால கசப்புகள் உன்னை துரத்திக் கொண்டிருக்கலாம். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், அந்த பழைய கசப்பான காலம் முடிந்துவிட்டன. இனி நீ எழுதப்போகும் புதிய காலம் வெற்றியாலும் மகிழ்ச்சியாலும் நிறைந்திருக்கும். நீ நீண்ட நாட்களாக காத்துக் கொண்டிருக்கும் அந்த அதிசயம் உன் வாசலுக்கு மிக அருகில் வந்துவிட்டது. சிவபெருமான் சொல்றாரு, அது ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கலாம், கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலையாக இருக்கலாம், அல்லது உன் குடும்பத்தில் நடக்க வேண்டிய ஒரு சுப காரியமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அது நடப்பதற்கான நேரம் கனிந்துவிட்டது. தடைகள் உடைக்கப்படுவதை நீ உன் கண்களால் காண்பாய். இதுவரை பூட்டப்பட்டிருந்த கதவுகள் உனக்காக தானாகவே திறக்கும். மனிதர்கள் உன்னை கைவிட்டிருக்கலாம், ஆனால் ஆதியும் அந்தமுமான நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். இந்த பிரபஞ்சத்தின் சக்திகள் அனைத்தும் உனக்கு நன்மை செய்யும்படி நான் கட்டளையிட்டிருக்கிறேன். இது நடக்குமா என்ற சந்தேகத்தை உன் மனதிலிருந்து தூக்கி எறிந்துவிடு. ஏனெனில் அசாத்தியமானதை சாத்தியமாக்குவதே என்னுடைய வேலை. உன் வாழ்க்கையில் வறண்ட நிலங்கள் எல்லாம் செழிப்பான தோட்டங்களாக மாறப்போகின்றன. நீ எதிர்பார்க்காத திசையிலிருந்து உதவிகள் உன்னை தேடி வரும். தயாராக இரு, உன் அதிசயம் வழியில் இருக்கிறது.
பயம் என்பது உன் எதிரி விதைக்கும் ஒரு பொய். என்னால் முடியுமா, நான் தோற்று விடுவேனோ என்ற எதிர்மறை எண்ணங்களை உன் மனதிலிருந்து வேரோடு பிடுங்கி எறி. சிவபெருமான் சொல்றாரு, பயம் உன்னை முடக்கி போட மட்டுமே செய்யும்.
ஆனால் விசுவாசம் உன்னை உயரங்களுக்கு கொண்டு செல்லும். நான் உனக்கு கொடுத்திருப்பது பயமுள்ள ஆவியை அல்ல, மாறாக பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறேன். எதிர்காலத்தைப் பற்றிய நிச்சயமற்ற தன்மை உன்னை பயமுறுத்தலாம். ஆனால் உன் எதிர்காலம் என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. கடலை கூட பிளந்து வழி உண்டாக்கிய எனக்கு உன் பிரச்சனைகள் எம்மாத்திரம்? எனவே நெஞ்சை நிமிர்த்திக் கொள். எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் தைரியத்தை நான் உனக்கு தருகிறேன். பயத்திற்கு பதிலாக தைரியத்தையும், கவலைக்கு பதிலாக நம்பிக்கையையும் தேர்ந்தெடு. நீ நினைப்பதை விட அதிக வலிமை உனக்குள் இருக்கிறது. இன்று முதல் பயம் உன்னை ஆள அனுமதிக்காதே. குழந்தையே, உன் கடந்த கால தவறுகளை நினைத்து நீ குற்ற உணர்ச்சியில் வாடிக்கொண்டிருப்பது எனக்கு தெரியும். நான் தகுதியில்லாதவன், நான் பாவம் செய்தவன் என்று நீ உன்னையே தாழ்த்திக் கொள்கிறாய். ஆனால் நான் உன்னை எப்போது மன்னித்து விட்டேன். நீ செய்த தவறுகளை நான் கணக்கில் வைத்துக் கொள்வதில்லை. என் அன்பு நிபந்தனையற்றது. நீ எப்படி இருக்கிறாயோ அப்படியே நான் உன்னை நேசிக்கிறேன். மனிதர்கள் உன்னை நியாயம் தீர்க்கலாம், ஆனால் நான் உன்னை நியாயம் தீர்ப்பதில்லை. உன் பழைய ஆடைகளை களைந்துவிட்டு புதிய கிருபை என்னும் ஆடையை உனக்கு அணிவிக்கிறேன். குற்ற உணர்ச்சி என்ற சிறையிலிருந்து வெளியே வா. நீ சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறாய். இனி பழைய சுமை உன்னை அழுத்த வேண்டாம். புது மனிதனாக புது பொலிவுடன் உன் வாழ்க்கையை தொடங்கு. உன்னை சுற்றியவர்கள் உன்னை மன்னிக்காமல் இருக்கலாம், ஆனால் படைத்த நான் உன்னை ஏற்றுக்கொண்டேன். இந்த விடுதலையை முழுமையாக அனுபவி.
உன் மனச்சாட்சி இனி உன்னை உறுத்தாது. ஏனெனில் என் அமைதி உனக்குள் நிரம்பி வழிகிறது. உனக்கு எதிராக செயல்படும் மனிதர்களையும் சூழ்ச்சிகளையும் கண்டு நீ கலங்காதே. அவர்கள் உனக்கு குழி வெட்டலாம், உன்னை பற்றி தவறாக பேசலாம். ஆனால் உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று நான் வாக்களிக்கிறேன். அவர்கள் செய்யும் தீமைகள் அனைத்தும் இறுதியில் உனக்கு நன்மையாகவே மாறும். உன்னை பகைக்கிறவர்களுக்கு முன்பாக நான் உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவேன். அவர்கள் வெட்கப்பட்டு போகும் அளவுக்கு நான் உன்னை உயர்த்துவேன். நீ அவர்களோடு சண்டையிட வேண்டிய அவசியமில்லை. எனக்காக நீ அமைதியாக இரு. உனக்காக நான் யுத்தம் பண்ணுவேன். உன் மீது வீசப்படும் கற்களைக் கொண்டே நான் உனக்கான படிக்கட்டுகளை அமைப்பேன். பொறாமைக்காரர்களின் கண்கள் குருடாகும் அளவுக்கு உன் வாழ்வு பிரகாசிக்கப் போகிறது. எனவே அவர்களைப் பற்றிய கவலையை விடு. உன் கவனம் முழுவதும் உன் இலக்கின் மீதும் என் மீதும் மட்டுமே இருக்கட்டும். வெற்றி நிச்சயம் உனக்கே.
உன்னுடைய பொருளாதார தேவைகள் மட்டும் கடன் சுமைகளை பார்த்து நீ பெருமூச்சு விடுவது எனக்கு கேட்கிறது. இந்த மாதத்தை எப்படி ஓட்டப் போகிறேன் என்ற தவிப்பு உனக்கு இருக்கிறது. ஆனால் நான் சொல்கிறேன், பஞ்சகாலம் முடிந்துவிட்டது. இனி செழிப்பு காலம் தொடங்கப் போகிறது. வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் அளவுக்கு நான் உனக்கு ஆசீர்வாதங்களை வர்ஷிக்கப் பண்ணுவேன். உன் கையின் பிரயாசங்கள் அனைத்தையும் நான் ஆசீர்வதிப்பேன். நீ தொடுவதெல்லாம் பொன்னாக மாறும். கடன் வாங்கிய கைகள் பிறருக்கு கொடுக்கும் கைகளாக மாறும் நாள் வெகு விரைவில் வரும். உனக்கு தேவையான பணம் சரியான நேரத்தில் சரியான வழியில் உன்னை வந்து சேரும்.
பணத்தினால் ஏற்பட்ட அவமானங்கள் அனைத்தும் மாறி அதே இடத்தில் நீ கௌரவிக்கப்படுவாய். உன் களஞ்சியங்கள் நிரம்பும். குறைவு என்ற வார்த்தையே உன் அகராதியில் இருக்காது. என்னுடைய ஐஸ்வர்யம் அளவிட முடியாதது. அதிலிருந்து உனக்கான பங்கை நீ பெற்றுக்கொள்வாய். நம்பிக்கையோடு காத்திரு. செல்வம் மட்டும் வாழ்க்கையல்ல, ஆரோக்கியமே உண்மையான செல்வம். உன் சரீரத்தில் இருக்கும் பலவீனங்கள், வலிகள் மற்றும் நோய்கள் அனைத்தையும் நான் காண்கிறேன். இப்போது என் குணமாக்கும் வல்லமை உன் மீது இறங்குகிறது. மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில் நீ இருந்தாலும் நான் உன்னை சுகப்படுத்துவேன். உன் செல்கள் ஒவ்வொன்றும் புதுப்பிக்கப்படுகின்றன. அதேபோல் உன் மன ஆரோக்கியமும் முக்கியம். மனச்சோர்வு, பதட்டம் மற்றும் விரக்தி போன்ற இருள் உன்னை விட்டு விலகுகிறது. தெளிவான சிந்தனையையும் விதரிக்க முடியாத மன அமைதியையும் நான் உனக்கு தருகிறேன். இரவில் நிம்மதியான உறக்கத்தை தருவேன். காலையில் எழும்போதே புது தெம்புடனும் உற்சாகத்துடனும் நீ செயல்படுவாய். உன் ஆன்மா, சரீரம் மற்றும் மனம் அனைத்தும் ஒரு சேர குணமாகிறது. நீ முழுமையான ஆரோக்கியத்தோடு நீண்ட நாட்கள் வாழ்வாய். நோயைக் கண்டு பயப்படாதே. குணமாக்கும் மருத்துவர் நான் உனக்குள் இருக்கிறேன். ஆரோக்கியமான வாழ்வு உனக்கு சொந்தம். உன் குடும்பத்தில் நிலவும் சண்டை சச்சரவுகள் மற்றும் சமாதான குறைவு எனக்கு தெரியும். உறவுகளுக்குள் இருக்கும் கசப்புகள் மாறி இனிப்பு கலக்கப் போகிறது. கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே இருந்த இடைவெளிகள் நீங்கும். உன்னை விட்டு பிரிந்தவர்கள் தங்கள் தவறை உணர்ந்து மீண்டும் உன்னை தேடி வருவார்கள். உன் குடும்பம் ஒரு சிறிய ஸ்வர்க்கமாக மாறப்போகிறது.
தனிமையில் வாடும் உனக்கு உண்மையான நட்பையும் அன்பான துணையையும் நான் அருள்வேன். உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தைப் பற்றிய கவலை வேண்டாம். அவர்களை நான் ஆசீர்வதித்து உயர்த்துவேன். உன் குடும்பத்திற்கு எதிராக செய்யப்படும் பில்லி சூனியங்கள் அல்லது தீய சக்திகள் எதுவும் அணுகாது. என் பாதுகாப்பு வேலி உன் வீட்டை சுற்றிலும் இருக்கும். அன்பு, மகிழ்ச்சி மற்றும் ஒற்றுமை உன் வீட்டில் தங்கும். இனி கண்ணீருக்கு பதில் சிரிப்பொலி உன் வீட்டில் கேட்கும். உடைந்த உறவுகளை நான் ஒட்ட வைப்பேன். அவை முன்னை விட அதிக உறுதியாக இருக்கும். குழந்தையே, நீ இந்த உலகத்திற்கு சும்மா வந்துவிட்டு போவதற்காக பிறக்கவில்லை. உனக்கென்று ஒரு மகத்தான நோக்கத்தை நான் வைத்திருக்கிறேன். நீ சாதாரணமானவன் அல்ல.
உனக்குள் புதைந்து கிடக்கும் திறமைகளை நீ இன்னும் முழுமையாக உணரவில்லை. நான் உன்னை ஒரு விசேஷமான கருவியாக பயன்படுத்தப் போகிறேன். இதுவரை நீ வாழ்ந்த வாழ்க்கை ஒரு ஒத்திகைதான். இனிமேல்தான் உண்மையான நாடகம் தொடங்கப் போகிறது. உன் வாழ்க்கையின் அர்த்தத்தை நீ கண்டடைவாய். பிறருக்கு வழிகாட்டும் கலங்கரை விளக்கமாக நீ மாறுவாய். உனக்கு நான் கொடுத்திருக்கும் கனவுகளை தூசி தட்டி எழுப்பு. அவை நிறைவேறுவதற்கான காலம் இது. எனக்கு வயதாகிவிட்டது என்றோ, எனக்கு திறமை இல்லை என்றோ சொல்லாதே. சாதாரண மனிதர்களைக் கொண்டு சரித்திரம் படைப்பது என் வழக்கம். நீ பிறந்ததற்கான காரணத்தை நிறைவேற்றாமல் நீ மரிக்க மாட்டாய். எழுந்து பிரகாசி, உன் ஒளி வந்துவிட்டது. எப்போது நடக்கும், இன்னும் எவ்வளவு காலம் காத்திருப்பது என்று நீ கேட்பது புரிகிறது. ஆனால் நினைவில் கொள், ஒரு மூங்கில் மரம் வளர்வதற்கு பல வருடங்கள் வேர்பிடிக்கிறது. ஆனால் அது வளரும்போது மிக உயரமாக வளர்கிறது.
நீயும் இப்போது வேர்பிடித்துக் கொண்டிருக்கிறாய். உன் காத்திருப்பு காலம் வீணான காலம் அல்ல. அது உன்னை தயார்படுத்தும் காலம். நான் தாமதித்தால் அது நிராகரிப்பு அல்ல. சரியான நேரத்தில் நான் செய்வதே சிறந்தது. அவசரப்பட்டு பறிக்கும் காய் சுவைக்காது. கனியும் வரை காத்திரு. என் நேரம் மனிதர்களின் நேரம் போன்றதல்ல. நான் ஒரு நொடியில் நிலைமையை மாற்றக்கூடியவன். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை தாங்கிக் கொள்ளும் பக்குவம் உனக்கு வரும் வரை நான் பொறுத்திருக்கிறேன். பொறுமையோடு இருத்தல் கசப்பானதுதான். ஆனால் அதன் பழம் மிகவும் இனிப்பானது. சோர்ந்து போகாமல் உறுதியோடு நில். விடியல் வெகு தொலைவில் இல்லை. இதோ நான் உனக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். அதை ஒருவனும் பூட்ட முடியாது. உனக்கு தெரியாத புதிய பாதைகளில் நான் உன்னை வழிநடத்துவேன். இதுவரை நீ பார்த்திராத புதிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். வேலை தேடுபவர்களுக்கு கனவு வேலை கிடைக்கும். தொழில் முனைவோருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மாணவர்கள் தங்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். நீ எதை தொட்டாலும் அது துளிர்க்கும் காலம் இது. பழைய தோல்விகளை நினைத்து புதிய வாய்ப்புகளை நழுவ விடாதே. வரும் வாய்ப்பை தைரியமாக பற்றிக்கொள். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். இடதுபுறமும் வலதுபுறமும் சாயாமல் நான் காட்டும் பாதையில் நேராக நட. பாதையின் முடிவில் வெற்றி மகுடம் உனக்காக காத்திருக்கிறது. இதுவரை தடைப்பட்டிருந்த காரியங்கள் அனைத்தும் இனி தடையில்லாமல் நடக்கும். புதிய மனிதர்களுடனான சந்திப்பு உன் வாழ்க்கையை மாற்றும். கண்ணால் காண்பதை நம்புவது விசுவாசமல்ல, காணாததை நம்புவதே உண்மையான விசுவாசம். அதிசயம் நடக்குவதற்கு முன்பே அது நடந்து விட்டதாக நம்பி நன்றி சொல்ல பழகு.
என் கடவுள் எனக்காக செய்வார் என்று அசைக்க முடியாத நம்பிக்கை உனக்கு வேண்டும். உன் விசுவாசம் மலையளவு பிரச்சனைகளையும் பேர்த்து எறியும் வல்லமை கொண்டது. சந்தேகங்கள் எழும்போது அவற்றை விசுவாசத்தினால் முறியடி. உன் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளுக்கு சக்தி உண்டு. எனவே தோல்வியை பேசாமல் வெற்றியை பேசு. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் சுகமானவன் என்று அறிக்கை செய். நீ எதை நம்புகிறாயோ அதுவே உனக்கு நடக்கும். என் வாரிக்கும் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது.
எரிகோ மதில்கள் இடிந்து விழுந்தது போல உன் விசுவாசத்தினால் தடைகள் தகர்க்கப்படும். விசுவாசத்தோடு ஒரு அடியை நீ எடுத்து வை, மீதி தூரத்தை நான் உனக்காக கடப்பேன். உன் சூழ்நிலை மாற வேண்டுமென்றால் முதலில் உன் சிந்தனை மாற வேண்டும். எதிர்மறையான எண்ணங்கள் ஒரு நச்சுத்தன்மையுள்ள செடி போன்றவை, அவற்றை வளரவிடாதே. எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைக்காதே, இனிமேல்தான் ஆரம்பம் என்று நினை. உன்னை சுற்றி என்ன வந்தாலும் உன் உள்ளத்தை அமைதியாக வைத்துக்கொள். கோபம், கசப்பு மற்றும் பழிவாங்கும் உணர்வுகளை விட்டுவிடு. மன்னிக்கும் சுபாவத்தை வளர்த்துக்கொள். மகிழ்ச்சியான இருதயமே முகம் மலரச் செய்யும். தினமும் காலையில் எழும்போது நன்றி உணர்வோடு எழுந்திரு. குறைந்தது ஐந்து நன்மைகளுக்காவது நன்றி சொல். இந்த நேர்மறை மாற்றம் பிரபஞ்சத்தின் நல்ல சக்திகளை உன்னை நோக்கி இருக்கும். உன் மனம் ஒரு காந்தம் போன்றது. நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும். நான் உனக்கு தரும் ஞானத்தைக் கொண்டு உன் சிந்தனைகளை புதுப்பித்துக்கொள். இதுவே வெற்றிக்கான முதல் படி. நீ தனிமையில் நடப்பதாக உணரும் அந்த பாதையில் உன் நிழலாக நான் தொடர்கிறேன்.
சிவபெருமான் சொல்றாரு, யாரும் இல்லாத நேரத்தில் நான் உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் சிறந்த நண்பனாகவும் இருக்கிறேன். உன் அழுகுரல் எனக்கு கேட்கிறது. மனிதர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் போகலாம், ஆனால் நான் உன் இதயத்தின் ஆழத்தை அறிவேன். நான் தனித்து விடப்பட்டேனே என்று ஒருபோதும் கலங்காதே. என் தேவதூதர்கள் உன்னை சுற்றிலும் காவல் காக்கிறார்கள். ஆபத்து காலங்களில் நான் உனக்கு கேடையாக இருப்பேன். இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நீ நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட வேண்டாம். என் கோலும் என் தடியும் உன்னை தேற்றும். உன் பாரத்தை என்னிடம் கொடுத்துவிடு, நான் அதை சுமக்கிறேன். நீ சுமக்க முடியாத சிலுவையை நான் எப்போதோ சுமந்து தீர்த்துவிட்டேன். இனி நீ சுதந்திரமாக நட. என் கரம் எப்போதும் உன் கத்தை பற்றி இருக்கிறது. நான் உன்னை வழுவாமல் காப்பேன். இன்று நான் உனக்காக ஒரு வெற்றியை பிரகடனப்படுத்துகிறேன். நீ தோற்பதற்காக பிறக்கவில்லை, ஜெயிப்பதற்காகவே பிறந்தாய். உன் தலை குனிந்த இடங்களிலெல்லாம் நான் உன் தலையை உயர்த்துவேன். அவமானம், நிந்தனை, வறுமை என்ற பழைய அடையாளங்கள் அழிக்கப்படுகின்றன. சிவபெருமான் சொல்றாரு, வெற்றியாளன் என்ற புதிய அடையாளத்தை உனக்கு தருகிறேன். உன்னை பார்த்து நகைத்தவர்கள் உன்னை பார்த்து வியக்கும் நாள் வருகிறது. நீ தொட்டதெல்லாம் துலங்கும். உன் எதிரிகள் உன்னோடு சமாதானமாவார்கள். இதுவரை நீ பட்ட கஷ்டங்களுக்கு இரட்டிப்பான நன்மைகளை தருவேன். உன் வாழ்வு ஒரு சாட்சியாக மாறும். பிறர் உன் வாழ்வை பார்த்து இவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லுவார்கள். இந்த வெற்றியை கொண்டாட தயாராகு. இது தற்காலிகமான வெற்றி அல்ல, இது நிரந்தரமான வெற்றி.
என் ஆசீர்வாதம் சந்ததி சந்ததியாக தொடரும்.
இறுதியாக, எல்லாவற்றுக்கும் மேலாக நன்றி அறிதலோடு இரு. உனக்கு கிடைத்த சிறிய நன்மைகளுக்கும் நன்றி சொல்ல பழகு. நன்றியுள்ள இதயம் மேலும் பல ஆசீர்வாதங்களை ஈர்க்கும். சோதனையான நேரத்திலும் கூட நன்றி சொல். ஏனெனில் அதுவே உன்னை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்லும் ஏணி. இவ்வளவு நாள் என்னை காத்தீரே, நன்றி என்று சொல். இல்லாதலை பற்றி கவலைப்படாமல் இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ எவ்வளவுக்கெவ்வளவு நன்றி செலுத்துகிறாயோ அவ்வளவுக்கவ்வளவு உன் வாழ்க்கை உயரும். நன்றி சொல்லும் சத்தம் உன் வீட்டில் ஓயாமல் கேட்கட்டும். அது வானத்தை திறந்து அற்புதங்களை கொண்டு வரும் சாவி. உனக்கு தரப்போகும் பெரிய ஆசீர்வாதங்களுக்காக இப்போதே நன்றி சொல். உன் நன்றி அறிதல் என் இதயத்தை மகிழ்விக்கிறது. அதுவே உனக்கான அதிசயத்தை துரிதப்படுத்தும். சிவபெருமான் சொல்றாரு, இந்த வார்த்தைகளை உன் இதயத்தில் ஆழமாக பதிவு செய்து கொள். இவை வெறும் வார்த்தைகள் அல்ல, என் வல்லமை. இன்று முதல் உன் வாழ்க்கை மாறுகிறது. ஒரு புதிய பிரகாசம் உன் வாழ்வில் வீசுகிறது. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பாதுகாக்கப்பட்டவன், நீ நேசிக்கப்படுபவன். போ, சமாதானத்தோட போ. உன் அதிசயம் இதோ உன் கைகளில். சந்தேகப்படாதே, விசுவாசி. உன் நம்பிக்கை உன்னை ரட்சிக்கும். இந்த செய்தியை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த நொடியே ஒரு தெய்வீக மாற்றம் உனக்குள் நிகழ்வதை உணர். நான் என்றும் உன்னோடு இருக்கிறேன். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னுடன் கூடவே இருக்கிறேன். தைரியமாக இரு, வெற்றி உனதே. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. அப்படியே நம்ம சிவனே துணை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.